அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
பேரன்பு கொண்ட இந்த சின்னம்மையார் இல்லத்தின் பொறுப்பாளர்களே, இங்கு மேடை அமைத்து அதற்கு தலைமை பொறுப்பு, வரவேற்பு மற்றும் ஈரோடிலிருந்து வருகை தந்திருக்கின்ற தம்பதியர் அவர்களுக்கு மற்றும் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வந்தனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காலையிலிருந்து நிறைய வள்ளல் பெருமானை பற்றி நிறைய சொல்லியிருக்கின்றார்கள், நாமும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மை யார் என்று நாம் உணரவில்லை என்பதுதான் நம்முடைய நிலை. இந்த உலகத்தை எதற்காக படைத்தான், எதற்காக நம்மை உண்டாக்கினார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளவில்லை. நாம் யார் என்பதும் உணர்ந்து கொள்ளவில்லை. இந்த உலகம் எப்படி தோன்றியது, எதற்காக தோன்றியது என்பதை நாம் உணரவில்லை. ஆனால் வள்ளல் பெருமான் தெளிவாக சொல்றார், வித்தாகி முளையாகி விளைவதாகி விளைவிக்கும் பொருளாகி அப்படின்னா அந்த வித்து தான் மாயையாக இருக்கிறது. வித்து மாயை. அந்த இந்த வித்து தான் மாயையாக இருக்கிறது. அந்த வித்து நிலத்தில் ஊன்றும் போது அது நம் கண்ணுக்கு புலப்படுவதில்லை. அதை முளைவிட்டு வரும்போது தான் அது தெரிகிறது. அந்த வித்திலிருந்து வந்தது தான் இந்த உலகம். அந்த உலகம் வருவதற்கு காரணமாக இருக்கின்ற பொருள் விளைவதாகிய அருட்சக்தி தான். அப்போ அதுதானா என்றாக்கா அதுக்கு மேல ஒரு பொருள் விளைவதாகி விளைவிக்கும் பொருளாகி அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான் காரணமாக இருக்கிறார். இந்த நான்கு நிலையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் அருளை தேடணும், அருளை அடையணும்னு நினைக்கிறோம். இப்ப நாம் எங்க இருக்கிறோன்னு தெரியல. சிலந்தி வலை கட்டி அந்த சிலந்தி அதிலேயே இருப்பது போல நாம அருள்ல தான் இருக்கிறோன்றது தெரியல.
ஏன் தெரியல அப்படின்னா, நமக்கு கொடுத்திருக்கிற அந்த மூன்று மலங்கள் நம்மை மறைத்திருக்கிறது. அந்த மூன்று மலங்கள் நீக்குவதற்கு உபாயம் தெரிந்து கொள்ளவில்லை. பெருமான் நிறைய சொல்றார், அதெல்லாம் படிக்கிறோமே தவிர உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது புறத்திலேயே நாம் அப்படியே விட்டுறோம். சரியா? எத்தனையோ பாடல்கள் மாலையாக எழுதியிருக்கின்றார். மகாதேவ மாலை ரொம்ப அற்புதமான இது. அந்த மகாதேவ மாலைன்னு எப்படி வருது? ஒவ்வொரு பூக்களை கொண்டு தொடுத்து மாலையாக்குவது. அதே போன்று நாம் இறைவனுக்கு மாலையாக சூட்ட வேண்டும் என்று சொன்னால் வள்ளல் பெருமானுடைய கருத்துக்களை ஞானங்களை ஒவ்வொன்றா சிறிது சிறிதாக சேர்த்து முடிவாக அந்த ஞான ஸ்வரூபத்தை இறைவனுக்கு சாட்ட வேண்டும். இப்படிப்பட்ட உயர்ந்த கருத்துக்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். அருட்பா என்பது சாதாரண எளிமையா பாடல் நினைக்காதீங்க. படிப்பதற்கு எளிமையாக இருக்கும், ஆனால் படித்து பொருள் உணர்வதற்கு அதிநுட்பமான ஒரு பொருள். அவ்வளவு ஆழம் உடையது அருட்பா. அப்பானான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். இது எளிமையா இருக்கு படிக்கிறதுக்கு, பொருளும் தெரியுது. ஆனா நாம படிக்கிற மாதிரி பெருமான் படித்திருக்க மாட்டார். மனம் உருகி உருகி அழுது தொழுது தொழுதுதான் படித்திருக்கார். திருவாசகமும் திருவருட்பாவும் உருகி உருகி படிக்கணும். அப்போ உருகி உருகி படிக்கும் போதுதான் இந்த உள்ள உருகும். உள்ள உருகாத படித்து பிரயோஜனமே இல்லை. அகவல் படிக்கிறோம், 2 மணி நேரம் படிக்கிறோம், அதனால என்ன பயன் பெற்றோம்னா இல்லை. அது உணர்ந்து படிக்கணும். உணர்ந்து படிக்கும் போதுதான் அதனுடைய பயன் நமக்கு கிடைக்கும். அதனால அருட்பான்றது சாதாரண விஷயம் அல்ல. அந்த அருட்பாவை ஒவ்வொருவரும் உணர்ந்து படிக்கின்ற போது கண்களிலே நீர் துளும்பும், மனம் கசியும். அப்படிப்பட்ட அருட்பாதான் நம்ம கையில முன் செய்த பிறவியின் பயனாக நம்ம கையில கிடைத்திருக்கு. அதை பயன்படுத்த தெரியல. ஐயா அவர்கள் அருட்பா நிறைய போட்டிருக்கார். சமீபத்தில் கூட வந்து உரைநடை பகுதி வெளியிட்டார். நான் கூட வாங்கினேன், ஒரு 20 புக்கு வாங்கினேன் எங்கள் சங்கம் மூலியமா காஞ்சிபுரத்தில். எல்லாம் 100 ரூபாய்க்கு கொடுத்தோம். ஆனால் உண்மையை பார்க்க போனால் நான் அச்சகம் வச்சிருக்கிறதுனால அது 250 ரூபாய்க்கு மேலே ஆகும். அவருடைய பெருங்கருணை அது எளிய முறையில் மக்களுக்கு சேர வேண்டும். அதுவே பெருங்கருணை தான். இந்த நெறியில் சேர்ந்திருக்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள்னா கருணை உடையவர்கள். தெரியுதா? அதுதான் ஜீவகாருண்யம் வச்சார். சைவத்தில் வந்து 4 படி மார்க்கம் சொன்னாங்க, சரியகிரி யோகம்னா. ஆனால் சன்மார்க்கத்தில் 2 படி வச்சார். இந்த சரியை கிரியை யோகம் இந்த 3 படியும் ஜீவகாருண்யத்திலே அடங்கி போகுது. அப்போ அந்த ஜீவகாருண்யம் செய்ய செய்ய அந்த பேரன்பு நமக்கு புலப்படும், இறைவன் மீது பேரன்பு வெளிப்படும். இன்னொன்று சத்து விசாரம். சத்து என்ற ஒரு பொருள் ஞானத்தை வளர்த்துவது. சிறிது சிறிதாக அந்த ஞானத்தை பெறும்போதுதான் நாம் பூர்த்தியாக முடியும். ஆனால் ஞானம் பெற்றாலும் இங்கு ஜீவகாருண்யம் இல்லைன்னா அன்பிட்டு தான். அதனால்தான் அந்த ஜீவகாருண்யன்றது அன்பை குறிக்கும், இறைவன் மீது அன்பு. இது அறிவு. இந்த அன்பும் அறிவும் ரெண்டும் சேர்ந்து இருக்கணும். நீ எனக்கு ஒன்று மட்டும்தான் போதும் அப்படின்னா பிரயோஜனம் இல்லை. அறிவு இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. அறிவு இருந்து அன்பு இல்லைனாலும் பிரயோஜனம் இல்லை. பாருங்க எப்படி வச்சிருக்கிறார் பெருமான். அது ஆய்ந்து பார்க்கணும். அப்படி பார்த்தால்தான் அந்த பெருமானுடைய உள்ளத்தை நாம தெரிந்து கொள்ள முடியும். அவ்வளவு பெரிய நிலையை நமக்கு நிறைய சொல்றார். ஆனா இது உணர்ந்து கொள்வதற்கு பக்குவம் இல்லை. அதுதான் நாம சொல்லணும். இதுல ஒழுங்கு ஒழுக்கத்துல வந்து 4 வித பக்குவம் சொல்லுது. மந்தம், மந்ததரம், தீவிரம், தீவிரதரம். இந்த 4 பக்குவம். அந்த முதல் பக்குவத்தை நாம சொல்றோம். முதல் பக்குவம்ன்றது எது? மந்தம். அறிவில மந்தமாக இருக்கிறது. அதுக்கு சொல்றாரு, கல்லை உருவாக்கும் கடப்பீலே இல்வாழ்க்கை சில்லன நீர் போல் தெரிந்து வரும், தொல்லுலகம் காண்ற சோறாகும், கதலித்தண்டை கனலில் இடுவது போல் ஞானம் உதிக்கும். பாருங்க, இந்த 4 அடியில எவ்வளோ அந்த பொருள் பொதித்து இருக்கிறது என்பதை பார்க்கணும். கல்லையும் உருவாக்கும் களத்திலே ஒரு பாவையினுடைய சிலை செய்யணும்னு சொன்னா அந்த கல்லுல செதுக்கிறது நீண்ட காலம் ஆகும். அந்த கல் வேண்டாததெல்லாம் செதுக்கி போட்டு தேவையான மட்டும் செதுக்குவது என்பது அது நீண்ட காலம் பிடிக்கும். அது மாதிரி ஒரு மாணவனை ஒரு ஞானி ஆக்கணும்னா பெருங்காலம் பிடிக்கும். அதுதான் சொன்னார். அப்படிப்பட்டவர்கள் எப்படி இருப்பாங்க? அவருடைய வாழ்க்கை உணர்ந்த பிறகு அவருடைய இல்வாழ்க்கை சில்லென நீர் போல் தெளிந்து வரும். இந்த உலகத்தார் மாதிரி இல்லாத கொஞ்சம் அவருடைய வாழ்க்கை கொஞ்சம் மாறும். சில்லென நீர் போல் தெளிந்து வரும் அப்படின்னா என்ன? நீர் இருக்கு, பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது, நீர் சுத்தமாக இருக்கிற மாதிரி. அது தேத்தாங்கொட்டை போட்டீங்கன்னா அதுல எவ்வளோ டஸ்ட்டு கீழே இறங்குன்றது அப்புறம் தான் தெரியும். சரிங்களா? அதனால அவ்வளோ சிறப்பாக சொல்றார். அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாரு, இதுவரைக்கும் நாம பழகி வந்த இந்த உலகம் எப்படி இருக்குன்றோம்னா காண்ற சோறாகும், கக்கின சோறு சாப்பிடுவது போல இருக்கும். உலகத்தார்கிட்ட நாம் பழகவே முடியாது. ஏன்னா அவருடைய பேச்சு வேறு, அவருடைய செயல்பாடு வேறு, நம்முடைய பேச்சு வேறு, நம்முடைய செயல்பாடு வேறு. நேற்று வரைக்கும் அவர்கிட்ட தான் பழகி இருந்தோம். இன்றைக்கு இது உணர்ந்த பிறகு அவருக்கும் நமக்கும் மாறுதல் வருது அப்படி சொல்ற. ஆனா இவருக்கு எப்படி ஞானம் உதிக்கும்னா கதலி தண்டை கடலில் இடுவது போல் ஞானம் உதிக்கும். அப்போ கதலி தண்டுன்னா வாழைத்தண்டு. வாழைத்தண்டை வந்து இன்னாதான் வந்து நெருப்பு மூட்டினா கூட அது எரியாது. அதனால பக்குவம் இல்லாத இந்த முதல் கீழ்த்தரமாக இருக்கின்ற மந்தம் உடையவனுக்கு எது சொன்னாலும் ஏறாது என்பது ஒளியில் ஒழிக்கும் அருமையா சொல்லு. ரெண்டாவது வந்து சொல்லுது, இரும்பை பாவை விளக்கிறார். முதல்ல கல் சொன்னாரு, ரெண்டாவது இரும்பு. இரும்பு வளைச்சு கொஞ்சம் சீக்கிரம் அது மாதிரி அந்த இரும்பு வளைத்துட்டா மட்டும் போதாது. அவருக்கு எப்படி ஞானம் உதிக்கும்னா பச்சை மரத்தை சுடுமா போல் அப்படின்னா. அப்போ பச்சை மரத்தை சுட்டாக்கா எப்படி இருக்கும்? அவ்வளோ சீக்கிரம் எரியுமான்னா நல்லா காட்டு கொடுத்தாதான், அது மாதிரி குரு உபதேசம் பண்ணாதான், நிறைய உபதேசம் பண்ணாதான் அவருக்கு ஞானம் ஏறும். அது சொல்ற. அவருடைய இல்வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா தாமரைகளை தண்ணீர் போல இருக்கும். ஒட்டும் ஒட்டாம இந்த குடும்பத்துல இருப்பார். அடியன் அப்படிதான் இருக்கிறேன்.
அது மாதிரி ஒட்டும் ஒட்டாமல் இருக்கலாம். எந்த வித பொறுப்பும் எனக்கு கிடையாது. சரிதா? விட்டா சங்கத்துக்கு போவேன், சங்கத்துக்கு விட்டாக்கா வீட்டுக்கு வந்து எதனா எழுதுகிற வேலை தான் எனக்கு நிறைய. இரவும் பகலும் எழுதுவேன், விடிகாலம் கூட எழுதுவேன். சரிதா? அது மாதிரி எழுத்து தவிர வேற எதுவுமே எனக்கு பிடிக்காது. அது மாதிரி வந்து எங்களுடைய சங்கம் சிறிய சங்கம், இருக்கிறதுலே தமிழ்நாட்டிலே வந்து சிறியது சங்கம்னா எங்களுடைய சங்கம் தான். ஆனால் ஒரு வாரத்துக்கு முன்ன ஒரு அதிசயம். அந்த அதிசயம் என்ன நடந்ததுன்னா, ஒருத்தர் வந்தார், ஒரு எளிமையான ஆள். ஐயா உட்காருங்கன்னு கேட்டேன், சொன்னேன். இல்லைங்க இருக்கட்டும். அவர் ஒரு ஹேண்ட்பேக்கு, அதாவது பழுதடைந்த ஒரு ஹேண்ட்பேக் எடுத்துன்னு வந்தார். அவரை பார்க்கும்போது எளிமையொரு தோன்றுது. ஐயா உட்காரு, சாப்பாடு கொடுக்குறாங்க, சாப்பிட்டு போங்க. வேண்டாம், சாப்பிட்டு வேண்டாம், இங்கே தானே உங்களுக்கு காலையிலேருந்து எப்படியும் சாப்பிடணும். அங்கே சாப்பாடு நீங்கள் தீபாரதனை காட்டும் போது என் உள்ளம் பெருசாகிடுது. வேண்டாங்க. என்னங்க அப்படி சொல்றீங்க, கொஞ்சமாவது சாப்பிடுங்க, நீங்கள் ஒன்றா கொடுத்து பாருங்க அப்படின்னு கொடுத்தாக்கா இந்த தலையை ஆட்டுறாரு பாரு, கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஆட்டுறாரு. எப்படிதான் ஆட்டுறாரு எனக்கு தெரியல. இது ஒரு அதிசயம்தான். சாப்பிடவே இல்லை. ஏன்னா இறைவன் ஏதோ ஒரு வழிகாட்டுறான். அப்புறம் அவர் சொல்லிட்டு போறாரு, நீங்க வழிபாடு எப்படி செய்றீங்க, எப்படி போறீங்கன்னு பார்க்க வந்தேன், எனக்கு அதுவே நிறைஞ்சு போச்சு, வரங்கன்னு போயிட்டார். அது மாதிரி ஒரு சிறிய சங்கத்தை வைத்துக்கொண்டு அந்த செயலாற்றுகின்ற ஒரு பணியை எனக்கு கொடுத்திருக்கிறான் அப்படின்னு சொன்னா அது இறைவனுடைய பெரும் கருணை தான் காரணம். சரிங்களா? அதனால வந்து இப்படிப்பட்ட ஒரு ஒளியூர் ஒடுக்க நூல் நமக்கு நிறைய உணர்த்துது. ஒருத்தர் வந்து வாழை மரத்தை பிரிச்சா மாதிரி ஞானம் உதிக்கும். ரெண்டாவது பச்சை மரத்தை எடுத்தா மாதிரி, மூணாவது கறி நெருப்புல வச்சா எப்படி இருக்கும் அது மூணாவது தீவிரம். நாலாவது பக்குவப்பட்ட ஆன்மா இந்த அணில் மயிர் இருக்குது பாருங்க, அது விளக்குல அப்படி காமிக்கும் போதே அது எரியாது, ஒண்ணுமே தெரியாது. சொல்லும் போதே குரு சொல்லும் போதே அந்த அந்த அப்படியே பிடிச்சிக்குவோம், அந்த தன்மையாவே ஆயிடும். அதுபோல நமக்கு ஞான குருவாக இருக்கிறது யாருன்னா நமக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை சன்மார்க்க அன்பர்களுக்கும் ஞான குருவாக இருக்கிறது நம்முடைய வள்ளல் பெருமான் தவிர வேறு ஒன்றும் இல்லை. அவர் சொன்ன நெறியை நாம் அப்படியே கடைபிடிக்கணும். கடைபிடிச்சா மட்டும் போதாது, அந்த பொருள் உணர்ந்து கடைபிடிக்கணும். அதுதான் பொருளே உணர மாட்டேன்றாங்க. நிறைய எவ்வளவுதான் சொன்னாலும், ஏன்னா எனக்கு பணியே வந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு இடத்துல சொல்லு.
பாடல்கள் விளக்கம் சொல்றது தான். ஒரு பாட்டு தான் போவோம் 2 மணி நேரத்துக்கு. சரிதான்? காஞ்சிபுரத்தில் கூட வாரத்தில் 3 நாள். அதனால சொல்லி சொல்லி இருந்தாக்கா அது வந்து அவர்கள் பதியதுன்றது பாருங்க, அது இறைவன் கொடுத்தான். அப்போ அந்த இறைவன் வந்து கொடுத்தாலும் கூட நமக்கு முயற்சி இருக்கும். முயற்சி திருவினையாகும், முயற்சியின்மை இன்மையில் புகுத்தி விடும்ன்றார் கொள்ளு. அது மாதிரி நம்முடைய முயற்சியும் இறைவனுடைய திருவருளும் இருக்கணும். அந்த திருவருள் இல்லாத எதுவுமே செயல்படாது. எது கொடுத்தாலும் திருவருள் கொடுத்தது. அவர் சொன்னார் பாருங்க, இறைவன் கொடுக்கிறான், நான் கொடுத்தேன், இதுதான் உண்மை. அங்க அப்படி சொல்லும் போதுதான் தன்னிடத்தில் இருக்கிற ஆணவ மலம் குறையும். அருளை முன்னிட்டு தற்போதத்தை பின்னிட்டுன்னு சொல்கிறார். அந்த தற்போதன்றது ஆணவ மலம். அதை பின்னிட்டு வச்சு முன்னிட்டு இறைவனை வந்து சார்ந்து செய்யணும். எந்த செயலும் செய்யணும். சாப்பிடும்போது கூட சரி, இன்னைக்கு இறைவன் நமக்கு கொடுத்தது அப்படின்னு சாப்பிடணும். துன்பம் வந்தாலும் சரி, அது இறைவன் கொடுத்தது, எல்லாமே இறைவன் கொடுத்தது என்று நாம் நினைந்து செயல்படுவோமேயானால் அந்த ஆணவ மலம் குறைஞ்சதுன்னா நாம் எங்க இருப்போம்? இந்த 36 தத்துவங்களை கடந்து அது சகஜ நிலை, அதுக்கு அடுத்தது கேவல நிலை கடந்து, அதுக்கு அடுத்து சுத்த நிலை கடந்து, அதுக்கு அடுத்து அருள்நிலை கடந்து, அதுக்கு அடுத்து பறைநிலை கடந்து, அதற்கு அடுத்து ஆனந்த நிலை கடந்து, அந்த இடத்துல தான் யான் எனதுன்ற வாசனா மலம் ஒழிகின்ற போது ஆனந்தாதீதமான அந்த அருட்ஜோதி நிலை அங்கதான் ஒன்று சேரும் என்பதை வழிமுறை காட்டுகிறது. பல நூல்கள் நமக்கு எடுத்து அப்படிப்பட்ட நிலையெல்லாம் கடந்து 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 போகுது. வள்ளலாரும் அதுதான் சொல்றார். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நிலையை வந்து நாம் உணர்ந்துட்டாவே போதும். அதிலேயே ஈடுபாடு இருக்கணும், சரியா? அதுலேயே நினைப்பா இருக்கணும். தூங்கி எழுந்ததிலிருந்து இரவு படுக்கின்ற பொழுது வரைக்கும் அதே நினைப்பாகவே வாழ்ந்து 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 வந்தோமையானால் நமக்கு துன்பம்ன்றது வராது. உண்மையாகவே எங்களுக்கு துன்பம்ன்றது ஒரு நோய் கூட வராது, இன்பமா வாழலாம். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சன்மார்க்க நெறியை, ரெண்டு நெறி, ஒன்று ஜீவகாருண்யம். அது ஜீவகாருண்யம் எப்படி செய்ய சொல்றாருன்னு பாருங்க. எந்தவித ஆதரவும் இல்லாத ஏழை எளியவர்களுக்கு ஜீவகாருண்யம் செய்யணும்னு சொல்றாரு, பசியாற்றுதல் செய்யணுன்றார். அதுதான் நாம் என்ன செய்யறோம், எங்கள் சங்கத்தில் பெருமை கொசை போட்டுக்கிறோம். 50 பேருக்கு தான் போடுறோம். அதுக்கே அந்த ரோடே பிளாக் ஆகுது. ஏன்னா எங்களுடைய சக்தி அதுதான். 50 பேர், 50 பேருக்கு எப்படி போடுறோம்? அவங்கவுங்க வாழைப்பழம் வாங்கி கொடுக்குறாங்க, அவங்கவுங்க ஸ்வீட் வாங்கி கொடுக்குறாங்க. நேற்றைய தினம் வந்து போலி என்னமோ என்னென்னமோ நிறைய வாங்கி கொடுக்குறாங்க. நீங்களாம் கொடுங்க அப்படின்னு நாங்கள் உள்ளே வந்து உக்காந்துருக்கோம். இப்படிலாம் நடக்குது. அது பெருமான் நடத்திக்கணும். என்னையும் ஒரு பொருட்டை அந்த இடத்துல வச்சிருக்கிறார் பாருங்க. அதுதான் எனக்கு கொடுக்குற ஒரு பெரும் மகிழ்ச்சி. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கிறது. இந்த பாட்டி இல்லமாக நமக்கெல்லாம் பாட்டி வீடு தான் இது. அந்த இடத்த வாங்கிறதுக்கு ஐயா வந்து எல்லாரும் சொன்னார். எங்கள் சங்க சார்பாக நான் சொன்னால் கொஞ்சம் என்னுடைய நண்பர்கள் தட்ட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 50,000 ரூபாய் கொடுத்து இதுக்கு நான் என்னால் முடிந்த வரைக்கும் செய்யப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை ஐயா. ஒரு கோட்டீஸ்வரன் ஐயாவுடைய மலர் பாதங்கள் அடியேன் சிரசு வைத்து வணங்கி ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். ஆணவ சன்மார்க்கத்தில் ஆணவத்தை அழிப்பது எப்படி என்று ஒரு நூல் எழுத வேண்டும். தர்ம சங்கம் சார்பாக வெளியிட காத்திருக்கிறோம். ஏன்னா அது முக்கியமான நூல். ஏன்னா நிறைய நூல் எழுதுறதா ஐயா குறிப்பிட்டாங்க இடையிடையே. அதனால வர்ற அக்டோபர் 5 அவதார தினத்துல வெளியிடுற மாதிரி ஐயா எழுதி தருமாறு பணிவோடு வேண்டுகிறேன். அதுபோல எங்க சுத்த சன்மார்க்க சொக்க தங்கம் கதிர்வேல் ஐயாட்டையும் ஒரு வேண்டுகோள். ஏற்கனவே சமாதி பற்றி ஒரு நூல் எழுதியிருக்கார். திரும்பவும் நம்ம வடலூர் தர்ம சங்கம் சார்பாக ஒரு 1000 நூல் வெளியிடுறதுக்கு அவருடைய அனுமதி கேட்கிறோம். நிறைய சன்மார்க்க நூல்களை பதிப்பிச்சுட்டு ஒரு அருள் பதிப்புன்னு ஒன்று வச்சு அது மலிவுலை பதிப்பு தான், லாப நோக்கம் கிடையாது, அது மலிவுலையா கொண்டு வரோம். அதனால அந்த நூலை மலிவுலையில, ஐயாவுடைய நூலை மலிவுலையில கொண்டு வரதுக்கு இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று உங்கள் சார்பாக வேண்டுகோள் விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா நம்முடைய ஜோதி கோட்டீஸ்வரன் ஐயா அவர்களே முடிவெடுத்து அவருடைய சங்கத்துக்கு பல முறை சென்றவன் நான். பல முறை, ஒரு முறை ரெண்டு முறை பல முறை சென்றவன். ஐயா அவர்களை கடந்த ஒரு 30 ஆண்டுகளாக நான் ஐயாவை பார்த்துட்டு வரோம். இந்த சங்கம் அந்த மாதிரி நல்லா செயல்படுவாங்க. சின்னதாக இருந்தாலும் பெரிய மனம் படைத்தவர்கள். அதனால் இப்போ ஒரு 50,000 கொடுத்தாங்க. அவருக்கு நம்ம சின்னகாவனம் சார்பாக நன்றி தெரிவித்து, நம்முடைய ஞானாசிரியர் சாது சுப்பிரமணிய ஐயா அவர்கள் இங்கே இருக்க தெரியாதவங்களுக்கு யாருமே இருக்காது பெரும்பாலும். அந்த அளவுக்கு மணிமங்கலத்தில் வாழ்வியல் அமைப்பு ஒன்று ஏற்ப.